ஆமென். இன்றைக்கும் நம்முடைய ஊழியத்தின் தேவைகளை சந்திக்க தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சொல்லுங்க, உங்க தேவை இன்னைக்கு மீதம் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். எத்தனை நம்புறீங்க? ஆமென். கண்டிப்பா இந்த வார்த்தையை தேவன் உறுதிப்படுத்துவார், நான் நம்புறேன். எப்படி அந்த 1,00,000 நடக்கும் அப்படின்னா, ஏன் செய்யணும்னா தேவனுடைய வார்த்தை செய்து முடிக்கும். அவர் சொன்னார், நான் உங்களை கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன்னு சொன்னார். செங்கடல் பிரச்சனையாக இருந்தது, கடைசி வரைக்கும் அவரே நம்பிட்டு இருந்தேன். அப்படிதான் நான் என் ஜெபத்தை நம்பலை, என் உபவாசத்தை நம்பலை, நான் அப்படி ஜெபம் பண்ணேன் அதனால தந்தாரு அப்படிலாம் கிடையாது. நான் ஒன்னே ஒரு ஜெபம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, என்னால் நீங்கள் சொன்ன வார்த்தை தடைப்பட்டுறக்கூடாது. என் பெருமையோ என் சுயமோ என்னுடைய ஏதோ ஒரு குணமோ என்னுடைய ஏதோ ஒரு அவிசுவாசமோ உங்கள் வார்த்தையை ஆமாம் பொய்யாக்கிடக்கூடாது. நீங்கள் வார்த்தை தந்தீங்கன்னா அது மெய். தேவனால சார் ஒரு வார்த்தை சொன்னால் நிறைவேற்ற முடியுமா? பாருங்க, ஒரு நாள் இருக்குது, அனுப்ப வேண்டியவங்கெல்லாம் அனுப்பியாச்சு. எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் அவ்வளோ பெரிய தொகை அனுப்பக்கூடியவங்கெல்லாம் அனுப்பியாச்சு. சீரியஸாக சொல்கிறேன். மற்றவங்கெல்லாம் ஆமாம் கஷ்டம். உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் வீட்டு பிரச்சனை, உங்கள் பொருளாதார நெருக்கடி, உங்களுடைய இன்கம், உங்களுடைய சோர்ஸ் எல்லாம் எனக்கு தெரியும். சரிங்களா? ஆம், நான் 1,00,000 ரூபா அனுப்புவாங்கன்னு நினச்சேன் அதுக்கு. ஆனால் இப்பவும் இருக்கிறீங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், அப்படி சொல்லலை. உங்களுடைய சிச்சுவேஷனை சொல்கிறேன். எந்த நம்பிக்கையும் கிடையாது, ஆனாலும் தைரியமாக பேசுகிறேன். ஒன்றே ஒன்று தான், அவர் கிருபை. நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அவர் கிருபை தான். கடைசி வரைக்கும் அவரை பற்றி கொண்டு இருப்போம், அவரே நம்புவோம். எந்த சுய முயற்சியிலும் இறங்க மாட்டோம். எந்த அடகு வைக்கிற அதுக்கு போகவே இல்லை. பாருங்க, எவ்வளோ உதவி வந்தது. வந்தால் காணிக்கையாக வரணும், கடனை ஒருத்தட்ட கூட வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வந்தால் அவ்வளோக்குள்ள அக்கறையும் உண்மையும் அன்பும் இருந்ததுன்னா தேவன் உணர்த்துவார்னா தேவன் பேரில் விசுவாசம் வச்சு நம்பிக்கை வச்சு காணிக்கையாக வந்தால் செயல்படுத்துவோம். இருக்கிறீங்களா? ஆமாம், நான் தான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு நீங்கள் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன ரீல்ஸு, என்ன வீடியோ, அவர் சொன்னதை நிறைவேற்றுவார், என்னமோ ஒன்று. இப்போ நம்ம நேற்றுக்கு நினைக்கிறேன், இப்போ நம்ம ஆண்டவரை விட்டுட்டோம்னா எப்போ பிடிக்கிறது? இப்போ பிடிச்சிடணும் அவர் கரத்தை. சரிங்களா? ஓகே, நெட்வொர்க் ரொம்ப குழப்படியாக தான் இருக்குது. சரி, கர்த்தர் நல்லவர். ஆமென். தோற்று போக விட மாட்டார். ஆமென். நார்மல் நெட்டில் யூஸ் பண்ணி பார்ப்போமா? என்னத்தையோ ஒன்று போட்டு இன்னைக்கு கடைசி நாளுன்னு ஒன்று அது ரொம்ப மக்கர் பண்ணுது. Hallelujah, thank you daddy, hallelujah. சரி, ஓகே. தேவன் சொன்னதை நிறைவேற்றுவார். ஓகே, சரிங்களா? யாராக இருந்தாலும் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. தேவன் உங்களுக்கு உணர்த்துவார்னா, தேவன் பேரில் விசுவாசம் இருந்ததுன்னா, இந்த ஊழியத்துக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஆமாம், ஐயோ தேவை இருக்குதா, இன்னைக்கு அர்ஜென்ட்டு தேவைன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 ரூபா இருக்கும் அர்ஜென்ட். சரிங்களா? ஓகே, 50,000 ரூபா அர்ஜென்ட் தேவை. சரிங்களா? கட்டாய தேவை.
அப்போ இந்த 50,000 நான் செஞ்சிடறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தைரியமாக கர்த்தருக்குன்னு செய்யணும், விசுவாசத்தில் செய்யணும். ஓகே, ஆமாம், கடனா எங்கேயுமே வாங்க போகிறதா முடிவே எடுக்க பண்ணவே கூடாது முடிவு பண்ணிட்டேன். இனி அப்படி கிடையாது. இனி இந்த ஊழியம் அப்படி தான் இருக்கும். நானும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். அடகு வைக்கிறது, உதவி கேட்குறது, யார்கிட்டயா கேட்குறது பண்ணவே இல்லை இது வரைக்கும். இனியும் பண்ண மாட்டேன். அமைதியாக இருப்பேன். எனக்கு தெரியும் அவர் செய்வார். கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் மத்தியில் வெக்கப்பட்டு போக மாட்டேன். சாட்சியாக வந்து நிற்பேன். இன்னைக்கு நிறுத்தியிருக்கிறார் இல்லையா சாட்சியா? கண்டிப்பாக நாளைக்கு நான் தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். நான் பெரிய பிரசங்கெல்லாம் கிடையாது, சாட்சி தான். சூப்பராக முடிச்சு விட்ருவார். எப்படி வந்தோம், எப்படி அடுத்து போக போகிறோங்கிறது முடிவாயிரும் இல்லை. அதனால் இன்னைக்கு கடைசி நாள் இந்த மாதத்தில் அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணபடி மீதம் எடுக்கத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கையை தட்டி, எப்படி வரும் தெரியாது, எந்த வழியில் வரும் தெரியாது, ஆனால் வரும். உங்களுக்கு வர வேண்டியது வந்து சேரும். தேவன் உங்களை ஆசீர்வதிச்சு தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு என்ன சித்தமாக இருக்கிறோ அதை செய்வார். ஓகே, அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். 1 லட்சம் இல்லை, தேவன் உங்களுக்கு கொண்டு எவ்வளோ நாளும் செய்வார். உங்கள் பங்கு அதில் இருக்குன்னா நீங்கள் செய்யுங்க. ஓகே, நான் அப்படியே உங்கள் மேலே ஆசீர்வாதத்தை பேசுகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஓகே, thank you daddy. ஒன்று சேர்ந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உங்க வார்த்தையாலே, அசாத்தியங்கள் சாத்தியமே தேவா உங்க வார்த்தையாலே, அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. ஓ, அசையாத மலை கூட அசைந்திடுமே, அமராத புயல் கூட அமர்ந்திடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே, எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே, எனக்காய் நிற்கும் இயேசுக்கே, எனக்காய் பேசும் இயேசுக்கே, ஆமே, எனக்காய் நிற்கும் இயேசுக்கே, எனக்காய் பேசும் இயேசுக்கே. சொல்லுங்க, தகுதிக்கு மீறி கர்த்தர் இன்னைக்கு உங்களை கொடுக்க வைப்பார். இருக்கிறீங்களா? ஆம். இப்போ பாருங்க, ஒரு சாட்சி சொல்கிறேன். இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து வருமானம்லாம் கிடையாது. அவங்க சின்னதாக நம்ம நம்ம ஹவுஸ் ஓனருடைய அங்கே வீட்டில் தண்ணியெல்லாம் செடிக்கெல்லாம் பாய்ப்பாப்பில் பெருக்கி விடுவாங்க. அதில் கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். ஒரு 3000 மாதம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதம் இன்னும் வரவே இல்லை. அப்போ ஊழியத்தை கொடுக்கணும்னு ஒரு 3000 ரூபாயை அவங்களுக்கு வர வேண்டிய சம்பளத்தை அட்வான்ஸாகவே வாங்கி 3000 கொண்டு வந்து ஆமாம் காணிக்கையாக தந்துட்டாப்புல சபை காரியத்துக்காக. அப்படி அவங்களுக்கு சோர்ஸே கிடையாது. இனி 5ஆம் தேதி தான் அவங்களுக்குன்னு சம்பளம் வரும், அந்த அதுக்கான வருமானம் வரும். அதையுமே ஆண்டவர் கிருபையில் கொண்டு வந்து தர தேவன் கிருபை செய்தார். ஆமேன். அப்படி உங்களுக்கு சோர்ஸே இல்லைனாலும் தேவன் சோர்ஸை ஏற்படுத்துவார். அப்படியே நான் உங்க மேலே ஆசீர்வாதத்தை பேசுகிறேன் இயேசு நாமத்தினாலே. ஆமேன். பாடி முடிப்போம். கட்டாச்சுன்னா ஓகே, சரிங்களா? நான் எடுத்த தீர்மானங்கள் ஒன்றன் பின்னால் தோற்றனவே, சோராமல் எனக்காக உழைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே, சோராமல் எனக்காக நினைப்பவரே, தோற்காமல் துணை நின்று காப்பவரே, எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே, எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே, எனக்காய் நிற்கும் இயேசுக்கே, எனக்காய் பேசும் இயேசுக்கே, நமக்காய் நிற்கும் இயேசுக்கே, நமக்காய் பேசும் இயேசுக்கே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே, என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே, என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே, எல்லா துதியும் எல்லா புகழும் என்னில் நிலை வரமானவர்க்கே, எனக்காய் நிற்கும் இயேசுக்கே, எனக்காய் பேசும் இயேசுக்கே, நமக்காய் நிற்கும் இயேசுக்கே, நமக்காய் பேசும் இயேசுக்கே. பரிந்துரைகள் செய்யாததை பரன் கிருபை செய்திடுமே. தானாக முன் வந்து உதவி நீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே. தானாக முன் வந்து உதவி நீரே, முன்னுரிமை நான் என்று காண்பித்தீரே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை பயன்படுத்துவோம். Okay, God bless you. ஆமென், ஆமென். பாருங்க, இப்போ எங்கள் அம்மா செய்யுதுன்னா பையன் கூடயே இருக்கணும், சரிங்களா? அதனால் நம்ம செய்யணும், இல்லைன்னா நல்லா இருக்காது. 4 பேர் ஏதாவது பேசுவாங்க கூட இருக்கலாம், நிறைய காரணம் இருக்கலாம். அவங்க எனக்கு செய்கிறது இந்த ஊழியத்துக்கு செய்கிறதுல கூட காரணம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் செய்கிறது தான் பெரிய விஷயம். இப்போ செல்வ சுந்தரம் அம்மாலாம் சொல்லுவாப்புல, நீங்களும் எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி தான் அப்படிம்பாப்புல. அடிக்கடி ஒரு டைலாக் விடுவாப்புல, அதை அடிக்கடி நிரூபிப்பாப்புல. கையை தட்டி அடிக்கடி ஒரு டைலாக் விடுவாப்புல, அதை அடிக்கடி நிரூபிப்பாங்க. எனக்கு என்ன தேவை வந்தாலும், ஊழியத்துக்கு தேவை வரும்போதும் சரி, எனக்கு தேவை வரும்போதும் சரி, சோர்ஸே இருக்காது. நிறைய நகைகள்லாம் எனக்காகவே தான் அவங்க இழந்தது. நிறைய நகைகள் இழந்திருக்கிறாங்க இந்த ஊழியத்துக்காக, எனக்காக, சரிங்களா? அடிக்கடி சொல்லுவாப்புல, அதை உறுதிப்படுத்துவாப்புல, கர்த்தர் நல்லவர் அப்படி. மற்றவங்க ஒருத்தரையும் நான் தப்பாக சொல்லலை, இதை நான் சொல்கிறேன். எதிர்பார்க்கவே கிடையாது இது வரைக்கும் ஆச்சு. இது வரைக்கும் பிரதர் நான் அனுப்பித்தரேன், பிறகு எனக்கு தாங்க அப்படின்னு ஒரு நாள் கூட அவங்க செஞ்சதே கிடையாது. இது வரைக்கும் ஆச்சு. எவ்வளோ அனுப்புனாலும் அது மனதார முழு இருதயத்தோட செஞ்சிட்ருக்கிறாப்புல. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அவர்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்து, ஆமாம், இந்த 1 லட்ச தேவையும் அவர்களை கொண்டே சந்திப்பார். நிச்சயமா தேவன் பெரிய காரியங்களை செய்வார். என்ன மறுபடியும் நெஞ்சொலி வந்துடாம தேவனால முடியும். தேவன் உங்களுக்கு 10 லட்சத்தை தந்து 1 லட்சத்தை கொடுக்க வைப்பாராக அப்படி நான் பிளஸ் பண்றேன் இயேசு நாமத்தை. நிறைய செஞ்சிருக்கிறீங்க, அதற்கான பலனை நீங்கள் அறுவடையாய் பெற்றுக்கொள்வீர்கள். Okay, God bless you. அப்படியே நான் ஒவ்வொருவரையும் இதற்காக பிரயாசப்பட்ட ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, பட் ஆனால் இல்லாமல் தடையில் இருக்கும், கணவனார் பிரச்சனையாக இருக்கும், கவலைப்படாய், உங்கள் விருப்பம் போதும். தேவன் இன்றைக்கு உங்களுக்கு கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். மனதார ஆசீர்வதிக்கிறேன். God bless you. இப்போ நெட் இல்லைன்னா கூட முடிஞ்ச பிறகு உங்களுக்கு ஓடும், அதனால தான் நடத்திட்டு இருக்கிறேன். ஓகே, மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஓகே, நல்ல தகப்பனே, இந்த ஆராதனைக்காக நன்றி. அப்பாவுடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இது வரைக்கும் நடத்துனீங்க அப்பா, நன்றி. இனிமேல் நடத்துவீங்க. அப்பாவுடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்கிற நன்றி. சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பரட்சருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமேன், ஆமேன், ஆமேன். யாவர் சேர்ந்து சொல்வோம். நம் பாவங்களை செத்து நீதிக்கு பிழைத்திருப்பதற்காக அவர்தாமே தம்முடைய சரீரத்தை நம்முடைய பாவங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாக இருக்கிறோம். நம் பிதாகிய தேவனுடைய அன்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடு கூட என்றென்றைக்கு இருப்பதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். God bless you. தொடர்ந்து ஆனந்திக்கா. இன்னைக்குள்ள வேத வசனத்தை வாசி நமக்காக ஜெபம் பண்ணுவாங்க. கட் ஆயிட்டுனா நீங்கள் பார்த்துக்கலாம். Okay, thank you.
கர்த்தர் நல்லவர். இன்றைய வேதவசனம் சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாக கொடுப்பேன். நமக்கு நம்ம சர்ச்சுக்காக ஒவ்வொரு இடமா பார்த்துட்டே இருக்கிறோம். எனக்கு இதை படிக்கும்போது எனக்கு தோணின வார்த்தை, கூடிய சீக்கிரம் சொந்தமான ஒரு நல்ல இடத்துக்கு கர்த்தர் நம்மளை சர்ச்சை நடத்தும்படி அழைத்து கொண்டு போவாங்க. சபை மக்கள் எல்லாருமா சேர்ந்து ஆராதிக்கும்படியான பாக்கியத்தையும் அதில் கொடுப்பாங்க. இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நான் நன்றி செலுத்தணும். அதே மாதிரி இன்றைக்கி இதுதான் இங்கே கடைசியாக ஆராதிக்கிறோம். அதுலேயும் நம்ம இவ்வளவு காலமும் நம்மளை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இந்த இடத்துல கர்த்தர் நிம்மதியாக சந்தோஷமாக ஆராதிக்க வச்சுருக்காங்க. அதற்காகவும் நாம் ஏசப்பாக்கு நன்றி செலுத்தலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு பிதாவே, இந்த ஆசீர்வாதமான ஆராதனையில் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் கிருபையாய் கூட்டி சேர்த்தீங்கப்பா. இன்றைய தினத்திலும் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்காக நன்றி. இன்றைய தினத்திலும் சர்ச்சு காரியங்கள் எல்லாவற்றிலும் உங்களுடைய ஒரு அசாத்தியமான ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நாங்கள் கண்கூடாக அந்த நன்மையான காரியங்களை பார்த்து கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் எவ்வளவு நன்மைகளை செய்தார் என்று சொல்லும்படியாக இந்த நாளை நீங்கள் நடத்த போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்றைய தினத்தின் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் சந்திப்பதற்காக நன்றி. உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு கூட இருந்து வழி நடத்த போகிறதற்காக நன்றி. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த பெரிதான கிருபைக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுக்கு இன்று ஏற்படுத்தின இந்த ஊழியத்திற்காக நன்றி. இந்த ஊழியம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்குள்ளே போகிறது, அதற்காகவும் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட எங்களுடைய போதகருக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இம்மட்டுமாய் ஜீவன் சுகம் பலன் தந்து காத்த கிருபைக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைய தினத்திலும் வாசிக்க வேண்டிய அதிகாரம் 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம். ஆமேன்.
சரி, praise God. Okay, God bless you. ஒவ்வொருவரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதுவரைக்கும் நடத்தின நல்ல தகப்பன் இனிமேலும் நடத்துவார்கள். God bless you. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஓகே, நாளை காலையில் புது இடத்துல சேர்ந்து ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you. கர்த்தர் நல்லவர். Thank you, thank you, thank you. கடைசியில்.